அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நமக்கு நடந்துட்டுருக்கிறது மகா கந்த சஷ்டி விரத நாட்கள். இதில் ஆறு நாட்கள் விரதம் எப்படி இருக்கணும், ஏழு நாட்கள் விரதம் எப்படி இருக்கணும், விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யணும் என்பது குறித்து நம்மளுடைய சேனலில் கிட்டத்தட்ட நாலு வீடியோக்கள் வந்து இருக்குது. இவையெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இவை தவிர எப்போதுமே இந்த கந்த சஷ்டி விரதத்தில் முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்போது மிளகு விரதத்தை வந்து சொல்லலாம். அதுவுமே ஆறு நாளும் விரதம் இருக்கலாம், அல்லது இந்த சூரசம்ஹாரம் நடக்கும்போது அந்த நாளில் மட்டும் நம்ம விரதம் இருக்கலாம். ஒரு நாள் மிளகு விரதம் எப்படி இருக்கணும் என்பது குறித்து நம்மளுடைய இன்னொரு சேனலான டிவைன் டிப்ஸில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களை யாருக்காவது அது மாதிரி விரதம் இருக்கணும்னா அதை பார்த்துட்டு அதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு அங்கேயே கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்குது. இந்த நாளானது மிக மிக விசேஷம் பொருந்தியது. குறிப்பாக பணப்பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் ஆறாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளித்தருகின்ற குபேரருடைய வழிபாட்டிற்கும் தடையில்லாமல் மங்களகாரியங்களை நடத்தி தரக்கூடிய குரு பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு செல்வ செழிப்பை உண்டாக்கி தரக்கூடிய சுக்கிரனுக்கு உரிய எண்ணான ஆறுங்கிறது இந்த தமிழ் தேதியில் வந்திருக்குது. அதே போல் குபேரருக்கு உரிய எண்ணான அஞ்சு அப்படிங்கிறது இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகை டூ ப்ளஸ் த்ரீ அப்படிங்கும்போது நமக்கு கிடைக்குது. இவை தவிர இன்னொரு சிறப்பும் வந்து இருக்குது, அதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன். வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறையை நம்ம குபேர மூன்றாம் பிறை அப்படின்னு வந்து சொல்லாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை இந்த நாளில் நீங்கள் செய்வதன் மூலமாக வீட்டில் தனம் தானியம் எல்லாமே பல்கி பெருகும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே மூன்றாம் பிறை அப்படிங்கிறது அமாவாசைக்கு அப்புறம் நிலவானது வளரக்கூடிய ஒரு முதல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லலாம், முதல் படி அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்படி இந்த பிறை நிலவானது வளர்ந்து வளர்ந்து பௌர்ணமிங்கிற முழு நிலையை அடையுதோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது நல்லா முன்னேறணும், பௌர்ணமி நிலவு போல் ஜொலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை ஒவ்வொரு மாதமும் வந்து பாருங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்படி பார்ப்பதன் மூலமாக என்னென்ன பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, தீர்க்க ஆயுள் மற்றும் ஆரோக்கியம் கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை வந்து அதிகரிக்கும், செல்வ செழிப்புக்கு குறை ஏதும் ஏற்படாது, நிம்மதி மகிழ்ச்சி வந்து பெருகும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மூன்றாம் பிறையை பார்த்த உடனேயும் நம்ம உடம்புல அணிஞ்சிட்ருக்கிற ஏதாவது தங்க நகையை நம்ம பார்ப்பதன் மூலமாக அது வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் இன்று மாலை ஒரு ஆறு நாற்பத்தஞ்சிலேருந்து ஏழு பதினஞ்சு இருபது அந்த டைமில் மேற்கு வானத்தில், அதாவது வெஸ்ட் ஃபேஸிங்கில் அடிவானத்தில் இந்த பிறை நிலவானது ஒரு கீற்று மாதிரி தெரியும். உங்கள் ஊரில் மழையெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அவசியம் போய் இந்த பிறைச்சந்திரனை தரிசனம் பண்ணுங்கள். பண்ணும்போது ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். மேலும் மழையெல்லாம் இல்லைங்கும்போது நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையுமே பிறை நிலவு பார்த்த மாதிரி செய்கிறது சிறப்பு. இல்லைங்க மழை வந்துட்டே இருக்குது, மேலும் நாங்கள் இருக்கிற இடத்துல வானமே தெரியாது, இங்கே எங்கே போய் நிலவு பார்க்கறது, ஏன்னா அவ்வளவு அடுக்குமாடி குடியிருப்புகள்லாம் சுற்றியும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் செய்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். இது செய்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் பெண்கள் செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணுங்கிறத பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. ஏன்னா இது குருவின் அம்சம் பொருந்தியது, மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. கஸ்தூரி மஞ்சள் வீட்டில் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது இல்லைன்னா சாதாரண மஞ்சள் தூளை நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அரிசிங்கிறது சந்திரனுக்கு உரிய தானியம். பிறை தரிசனமாகட்டும் பௌர்ணமி ஆகட்டும் ரெண்டுமே சந்திரனுக்குரிய நாள். அப்போ அவருக்குரிய தானியத்தை பயன்படுத்துறது சிறப்பு. இப்போ பச்சரிசி இல்லைங்கிறவங்க சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியை எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ ரெண்டையும் வந்து ஒன்றா சேர்த்துக்கோங்க. அடுத்து நமக்கு எது ஒரு காசு வந்து தேவைப்படுது. அஞ்சு ரூபாய் நாணயமாக எடுத்துக்கிறது சிறப்பு. என்னன்னைக்கு குபேரருக்குரிய நாளாகவும் இருக்குது, அவருக்குரிய எண்ணானது இந்த தேதியினுடைய கூட்டுத்தொகையிலையும் இருக்குது. அதனால் ஒரு அஞ்சு ரூபா காசு எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ பிறை நிலவை பார்த்த மாதிரி எங்களால் பரிகாரம் செய்ய முடியும்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன அந்த நேரத்தில், அதாவது மாலை ஆறு நாற்பத்தஞ்சிலேருந்து ஏழு இருபதுக்குள்ளே மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நிலவை பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறவங்க மாலை ஐந்து மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே வீட்டுக்குள்ளாரியே உட்காந்து வடக்கு திசை, அதாவது குபேரருடைய திசை, நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்து இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த மஞ்சத்தூள் அரிசி ரெண்டும் வந்து இருக்குது. வலது கையில் இந்த காசை வந்து நீங்கள் பேனா மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காசை பயன்படுத்தி இந்த கலவையில் அட்சயம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நீங்கள் எழுதுங்க. அட்சயம் அப்படின்னா பெருகுதல் அப்படின்னு வந்து அர்த்தம். தனம், தானியம், பொன், பொருள் எல்லாம் பெருகணுங்கிறதுக்காக தான் இந்த வார்த்தையை வந்து நம்ம எழுதுகிறோம். இப்படி எழுதும்போது அது ஒன்றும் தெளிவாக தெரியாதே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இங்கே தெரியுது தெரியல அப்படிங்கிறது ஒரு விஷயமும் கிடையாது. நாம் இதில் எழுதுகிறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால் அட்சயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அதே சமயத்தில் கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்து உங்களுடைய இடது கையில் இந்த ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, குரு விரல், அதுக்கு கீழே உள்ள இந்த குருமேட்டு பகுதியிலையும் கொஞ்சம் லைட்டாக அப்ளை பண்ணிக்கிறது நல்லது. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்க நான் சொல்லாமலேயே வியாழக்கிழமை நாளில் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்குவாங்க. புதுசாக நிறைய சகோதர சகோதரிகள் பார்க்குறீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சொல்கிறேன், வியாழக்கிழமைனாவே நீங்கள் எப்போதுமே இந்த இடது கையில் ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள இந்த குருமேட்டு பகுதியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறது நல்லது. கூடவே இந்த குரு பகவானுக்குரிய இந்த சிம்பல் ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், அதையுமே நீங்கள் போட்டுக்கிறது இன்னும் சிறப்பு. இப்போ இந்த பரிகாரத்தை செய்கிறவங்களும் இதே மாதிரி சிம்பலும் போட்டுக்கலாம், மஞ்சத்தூளும் அப்ளை பண்ணிக்கலாம். அதன் பிறகு கூட உள்ளங்கையில் இந்த அரிசியும் மஞ்சத்தூளையும் கலந்துட்டு காசை பயன்படுத்தி அட்சயம்னு சொல்லி நீங்கள் எழுதிக்கலாம். இப்போ இந்த காசை இது மேலேயே வச்சுருங்க. எழுதி முடிச்சுட்டு இது மேலேயே வச்சுட்டு வலது கை கொண்டு முடிக்கிட்டு குருவசியம் உண்டாகட்டும் குபேரவசியம் உண்டாகட்டும்ங்கிற வார்த்தையை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். மனதார சந்திர பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்படி வளர்ந்து வளர்ந்து பௌர்ணமிங்கிற முழு நிலையை அடையிறீங்களோ அதே மாதிரி எங்களுடைய பொருளாதாரமும் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நல்லா ஃபோர்ஸாக வந்து ஊதி விடுங்க. இப்படி ஊதும்போது என்ன ஆகும்னா இந்த அரிசியோடு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த மஞ்சத்தூள் காற்றுல பறந்து நம்மளுடைய பீரோவில் வந்து பரவ செய்யும். இந்த மாதிரி வந்து ஊதிருங்க. அதன் பிறகு இந்த காசையுமே நீங்கள் பீரோலையோ அல்லது பர்ஸ்லேயோ வந்து வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இந்த அரிசி இருக்குது இல்லையா, இந்த அரிசியை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியோடு கொண்டு போயிட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது செய்வதன் மூலமாக நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வந்து ஏற்படும். எந்த வீட்டில் வந்து இந்த மளிகை பொருட்கள் தானியங்கள் நிரம்பி இருக்கோ அங்கே வந்து அன்னபூர்ணி தாயாரும் மகாலட்சுமி தாயாரும் நிரந்தர நித்தியவாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சில வீடுகளில் மளிகை பொருட்கள் தீர்ந்துச்சுன்னா திரும்ப வாங்குறதுக்கு காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது மாதிரி ஒரு நிலைமையெல்லாம் வராமல் நமக்கு குறையாமல் பொருட்கள் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அது வாங்குற அளவுக்கு, அதாவது அது குறைய குறைய வாங்குற அளவுக்கு பணவரவு அப்படிங்கிறது ஒன்று நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய தாத்பரியம். இப்போ நம்ம செஞ்ச இந்த எளிய பரிகாரத்தின் மூலமாக பீரோலையும் நமக்கு அதிகப்படியான பணவரவு ஏற்படும். அதே போல் பர்ஸில் வந்து அந்த அஞ்சு ரூபா காசை நம்ம வச்சுருக்கிறதுனால பர்ஸ்லேயும் பணம் வந்து நிரம்பி வழியும். அந்த அரிசியை இந்த சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியோடு மிக்ஸ் பண்ணி இருக்கிறதுனால மகாலட்சுமி கடாட்சமும் அன்னபூர்ணி தாயாருடைய கடாட்சமும் நம்ம வீட்டில் பெருகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அவசியம் செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.